عدّيّايم عد 36 ياسين بسم الله الرحمن الرحيم ياسين ياسين, ياسين والقرآن الحكيم نعم ملك القرآن مِذ آن إنّك لمن المرسلين علي صراط مستقيم نيرانا بادغلي ركندير تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون கவனமற்றும் முன்னோர் எச்சரிக்கப்படாமலும் இருக்கின்ற சமுதாயத்தை நீர் எச்சரிக்கை செய்வதற்காக மிகைத்தவனாகிய நிகரற்ற அன்புடையோனால் இது அருளப்பட்டது அவர்களில் அதிகமானோருக்கு எதிராக கட்டளை உறுதியாகிவிட்டது எனவே அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் அவர்களின் கழுத்துகளில் விலங்குகளை நாம் போட்டுள்ளோம் அவை அவர்களின் தாடை வரை உள்ளன எனவே அவர்களின் தலைகள் மேல் நோக்கி உள்ளன وَجَعَلْنَا مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ அவர்களுக்கு முன்னே ஒரு தடுப்பை ஏற்படுத்தியுள்ளோம் அவர்களுக்கு பின்னேயும் ஒரு தடுப்பை ஏற்படுத்தியுள்ளோம் அவர்களை மூடிவிட்டோம் எனவே அவர்கள் பார்க்க முடியாது അവർ എച്ചും എച്ചരിക്കാതിരുപ്പതും അവരുത്തവരെ സമമാണ് അവർ നമ്പികൊള്ള മാ فَبَشِّرْهُ بِمَغْفِرَةٍ وَأَجْرٍ كَرِيمٌ இந்த அரி பின்பற்றி அளவற்ற அலவட்ட தனிமையில் அஞ்சு ஒரைதான் நீர் எச்சிரிப்பீர் அவருக்கு மன்னிப்பு மரியாதைக் குரிக்கு கூலிபட்டி நர்ச்சைதிக் குருவிராக إِنَّا نَحْنُ نُحْيِيلْ مَوْتَى وَنَكْتُب இறந்தோரை நாமே உயிர்ப்பிப்போம் அவர்கள் செய்தவற்றையும் அவர்களது அடிச்சுவடுகளையும் பதிவு செய்கிறோம் ஒவ்வொரு பொருளையும் தெளிவான ஏற்றில் வரையறுத்துள்ளோம் واضرب لهم مثلا اصحاب القريه اذ جاءها المرسلون اذ ارسلنا اليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا அவர்களிடம் இருவரை தூதர்களாக நாம் அனுப்பிய போது அவ்வொருவரையும் பொய்யர் கருதினர் எனவே மூன்றாம் வரை கொண்டு வலுப்படுத்தினோம் நாங்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் என்று அவர்கள் கூறினர் நீங்கள் எங்களை போன்ற மனிதர்கள் தவிர வேறில்லை அளவற்ற அருளாளன் எதையும் அருளவில்லை நீங்கள் பொய் சொல்வோராகவே இருக்கின்றீர்கள் என்று அவ்வூரார் கூறினர் قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين நாங்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்களே என்பதை எங்கள் இறைவன் அறிவான் தெளிவாக எடுத்து செல்வது தவிர எங்கள் மீது வேறு எதுவும் இல்லை என்று தூதர்கள் கூறினர் பாலோ நாங்கள் உங்களை கெட்ட சகுனமாக கருதுகிறோம் நீங்கள் விலகிக் கொள்ளவில்லையானால் உங்களை கல்லால் எரிந்து கொலை செய்வோம் எங்களிடமிருந்து துன்புறுத்தும் வேதனை உங்களுக்கு ஏற்படும் என்று அவ்வூராறு கூறினர் உங்கள் கெட்ட சகுனம் உங்களிடமே உள்ளது நீங்கள் அறிவுரை கூறப்பட்டாலுமா எங்களை மிரட்டுவீர்கள் இல்லை நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கின்றீர்கள் என்று தூதர்கள் கூறினர் அந்நகரத்தின் கோடியிலிருந்து ஒருவர் விரைந்து வந்து என் சமுதாயமே தூதர்களை பின்பற்றுங்கள் என்றார்

அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் அவனன்றி வேறு கடவுள்களை ஏற்படுத்திக் கொள்வேனா அளவற்ற அருளாளன் எனக்கு ஒரு தீங்கை நாடிவிட்டால் அவர்களின் பரிந்துரை எனக்கு எந்த பயனையும் அளிக்காது அவர்கள் என்னை காப்பாற்றவும் மாட்டார்கள் அப்பொழுது நான் பகிரங்கமான வழிகேட்டில் ஆவேன் நான் உங்கள் இறைவனை நம்பிவிட்டேன் எனக்கு செவி சாயுங்கள் என்றும் கூறினார் சொர்க்கத்திற்கு செல் என்று அவரிடம் கூறப்பட்டது அதற்கவர் என் இறைவன் என்னை மன்னித்ததையும் மரியாதைக்குரியோரில் என்னை ஆக்கியதையும் எனது சமுதாயத்தினர் அறிந்து கொள்ளக் கூடாதா என்றார் அவருக்கு பின் அவரது சமுதாயத்திற்கு எதிராக ஒரு படையை வானத்திலிருந்து நாம் இறக்கவில்லை அவ்வாறு இறக்குவோராகவும் நாம் இருந்ததில்லை அது ஒரே ஒரு பெரும் சப்தமாகவே இருந்தது உடனே அவர்கள் சாம்பலானார்கள் مَا يَأْتِيهِم مِّن رَّسُولٍ إِلَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ அடியார்களக்கு இது இடப்புதான அவர்களிடம் எந்த தூதர் வந்தாலும் அவரை அவர்கள் கேலி செய்யாமல் இருந்ததில்லை ألم يراؤ کم أہلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون அவர்களுக்கு முன் எத்தனையோ தலைமுறையினரை அழித்துள்ளோம் அவர்கள் இவர்களிடம் திரும்பி வர மாட்டார்கள் என்பதை இவர்கள் அறியவில்லையா அனைவரும் ஒட்டுமொத்தமாக நம்மிடம் ஒன்று திரட்டப்படுவார்கள் இறந்த பூமி அவர்களுக்கு ஒரு சான்று அதை நாம் உயிர்ப்பிக்கிறோம் அதிலிருந்து தானியத்தை வெளிப்படுத்துகிறோம் அதிலிருந்து அவர்கள் உண்ணுகின்றனர் அதில் பேரி மற்றும் திராட்சை தோட்டங்களை ஏற்படுத்தினோம் அதன் கனிகளை அவர்கள் உண்பதற்காக அதில் ஊற்றுகளையும் பீரிட்டு ஓட செய்தோம் அதை அவர்களின் கைகள் தயாரிக்கவில்லை அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா சுபஹல்ல பூமி முளைக்க செய்வதிலிருந்தும் அவர்களிலிருந்தும் அவர்கள் அறியாதவற்றிலிருந்தும் ஜோடிகள் அனைத்தையும் உருவாக்கியவன்வன் தூயவன்வன் وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. يراهم عبر الكورة صندل. هذا الليل قهل وردت الكروم. وداني عبر يرول الأرنب وردت الأرنب. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. சூரியன் அதற்குரிய இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இது அறிந்தவனாகிய மிகைத்தவனுடைய ஏற்பாடாகும் சந்திரனுக்கு பல நிலைகளை ஏற்படுத்தியுள்ளோம் முடிவில் அது காய்ந்த பேரிச்சம் பாலை போல் ஆகிறது لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون سوريا نال سندرنا يعدي ملياد يروه بخلي من داد ஒவ்வொன்றும் ஆகாயத்தில் நீந்துகின்றன நிரப்பப்பட்ட கப்பலில் அவர்களின் சந்ததிகளை நாம் ஏற்றியதும் அவர்கள் ஏறி செல்லும் அது போன்றதை அவர்களுக்காக படைத்ததும் அவர்களுக்குரிய சான்று நாம் நாடினால் அவர்களை மூழ்கடிப்போம் அவர்களுக்காக குரல் எழுப்புவோர் எவரும் இருக்க மாட்டார்கள் அவர்கள் காப்பாற்றப்படவும் மாட்டார்கள் إلا رحمة منا ومتاعا إلى حين يننم نمد أرول إن كارن ما هم كوريبت نير مرأي أنبو بيبدر كاهم مول هدي كبل وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون உங்களுக்கு முன்னும் பின்னும் உள்ளதை அஞ்சுங்கள் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அவர்களிடம் கூறப்படும் போது புறக்கணிக்கின்றனர் அவர்களின் இறைவனது சான்றுகளில் எந்த சான்று அவர்களிடம் வந்தபோதும் அதை அவர்கள் புறக்கணிக்காமல் இருந்ததில்லை وَإِذَا قِيلَ لَهُمْ أَنفِقُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قال الذين, كفروا قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَنُطْعِمُ مَن لَّوْ يَشَاءُ اللَّهُ أَطْعَمَهُ إِن أَنتُمْ إِلَّا فِي ضَلَالٍ مُّبِينٍ அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதில் இருந்து நல்வழியில் செலவிடுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும் போது இல்லாதவருக்கு நாங்கள் உணவளிக்க வேண்டுமா அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு உணவளித்திருப்பானே தெளிவான வழிகேட்டிலேயே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று ஏக இறைவனை மறுப்போர் நம்பிக்கை கொண்டோரிடம் கூறுகின்றனர் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த எச்சரிக்கை எப்போது நிறைவேறும் என்று அவர்கள் கேட்கின்றனர் ஒரே ஒரு பெரும் சப்தத்தை தவிர அவர்கள் எதிர்பார்க்கவில்லை அவர்கள் விவாதித்துக் கொண்டிருக்கும்போது அவர்களை அது பிடித்துக் கொள்ளும் அப்போது மரணசாசனம் கூற அவர்களுக்கு இயலாது தமது குடும்பத்தாரிடம் திரும்பி செல்லவும் மாட்டார்கள் ونفخ في الصور فاذا هم من الاجداف الى ربهم ينسلون صور بودபடும் உடனே அவர்கள் சமாதிகளில் இருந்து தமது இறைவனை நோக்கி விரைவார்கள் قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا எங்களுக்கு கை செய்தமே எங்கள் உறக்கத்தலத்திலிருந்து எங்களை உயிர்ப்பித்தவன் யார் என்று கேட்பார்கள் அளவற்ற அருளாளன் வாக்களித்ததும் தூதர்கள் உண்மை என கூறியதும் இதுவே என கூறப்படும் فإذا هم جميع لدينا محضرون وره ور پرم سبدم تبير وير يدوم اللي ودنه أورهل أنيبرم نمدم وند درطة پدوارهل فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون என்று எவருக்கும் சிறிதளவும் அநீதி அடைக்கப்படாது நீங்கள் செய்து கொண்டிருந்ததை தவிர கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள் அந்நாளில் சொர்க்கவாசிகள் தமது செயல்களில் திளைத்திருப்பார்கள் அவர்களும் அவர்களது துணைகளும் கட்டிலில் சாய்ந்து நிழல்களில் இருப்பார்கள் அங்கே அவர்களுக்கு கனிகள் உள்ளன அவர்கள் கேட்டவை அவர்களுக்கு கிடைக்கும் இது நிகரற்ற அன்புடைய இறைவனின் கூற்றாகும் குற்றவாளிகளே இன்று நல்லோர்களை விட்டு பிரிந்து விடுங்கள் الم اعهد اليكم يا بني ادم ان لا تعبدوا الشيطان انه لكم عدو مبين وان اعبدوني هذا صراط مستقيم ஆதமுடைய மக்களே ஷைத்தானை வணங்காதீர்கள் அவன் உங்களின் பகிரங்க எதிரி என்னையே வணங்குங்கள் அதுவே நேரான வழி என்று உங்களிடம் நான் உறுதிமொழி எடுக்கவில்லையா உங்களில் பெரும் கூட்டத்தினரை அவன் வழி எடுத்து விட்டான் நீங்கள் விளங்கியிருக்க கூடாதா هَٰذِهِ جَهَنَّمُ الَّتِي كُنتُمْ تُوعَدُونَ இதுவே உங்களுக்கு எச்சரிக்கப்பட்ட நரகம் اصْلَوْهَا الْيَوْمَ بِمَا كُنتُمْ تَكْفُرُونَ நீங்கள் ஏக இறைவனை மறுத்துக் கொண்டிருந்ததால் இன்று இதில் கருகுங்கள் என்று கூறப்படும் என்று அவர்களின் வாய்களுக்கு முத்திரையிடுவோம் அவர்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி அவர்களின் கைகள் நம்மிடம் பேசும் கால்கள் சாட்சி கூறும் நாம் நினைத்திருந்தால் அவர்களின் கண்களை எடுத்திருப்போம் அப்போது பாதையை நோக்கி விரைவார்கள் அப்பொழுது எப்படி அவர்கள் பார்க்க முடியும் நாம் நாடியிருந்தால் இருந்த இடத்திலேயே அவர்களை உருமாற்றியிருப்போம் அதனால் அவர்கள் முன்னே செல்ல இயலாது பின்னேயும் செல்ல மாட்டார்கள் நாம் யாருக்கு வாழ்நாள் அளித்தோமோ அவரை படைப்பில் இறங்கு முகமாக்குகிறோம் இதை அவர்கள் விளங்க மாட்டார்களா இன் ஹுவ இல்லா zikrun வ குர்ஆனன் முபீன். யவர்க்கு ஆதாவுது முஹம்மதுக்கு கவிதை நாம் கற்று தரவில்லை. அது அவருக்கு தேவையில்லை. இது அறிவரையும் தெளிவான குர்ஆனும் தவிர வேறில்லை. லியூன் ذிர மன் كان ஹய்யன் வ யஹிக்கல் கௌலு அலால் உயிருடன் உள்ளவரை எச்சரிப்பதற்காகவும் நம்மை மறுப்போருக்கு எதிரான கட்டளை உறுதியாவதற்காகவும் இதை அருளினோம் நம் கைகளால் உருவாக்கிய கால்நடைகளை அவர்களுக்காக படைத்துள்ளோம் என்பதையும் அவர்கள் அதற்கு உரிமையாளர்களாக உள்ளனர் என்பதையும் அவர்கள் காணவில்லையா அவற்றை அவர்களுக்காக கீழ்படிய செய்தோம் அவற்றில் அவர்களின் வாகனங்களும் உள்ளன அவற்றிலிருந்து அவர்கள் உண்ணுகின்றனர் அவர்களுக்கு பயன்களும் பானங்களும் அவற்றில் உள்ளன நன்றி செலுத்த மாட்டார்களா தமக்கு உதவி செய்யப்பட அல்லாவை என்று பல கடவுள்களை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டனர் அக்கடவுள்களுக்கு இவர்களே இவ்வுலகில் முதன்மை காவலர்களாக இருக்க அக்கடவுள்களோ இவர்களுக்கு உதவ இயலாது முகமதே அவர்களின் கூற்று உம்மை கவலையில் ஆழ்த்த வேண்டாம் அவர்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் நாம் அறிவோம் أَوَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا خَلَقْنَاهُ مِنْ نُطْفَةٍ فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ மனிதனை விந்து துளியிலிருந்து படைத்தோம் என்பதை அவன் பார்க்கவில்லையா அவனோ பகிரங்கமாக எதிர்வாதம் புரிகின்றான் وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَنْ அவன் நமக்கு உதாரணம் கூறுகின்றான் அவனை நாம் படைத்திருப்பதை மறந்துவிட்டான் எலும்புகள் மக்கிய நிலையில் அதை உயிர்ப்பிப்பவன் யார் என்று கேட்கிறான் முதல் தடவை இதை யார் படைத்தானோ அவன் இதை உயிர்ப்பிப்பான் அவன் ஒவ்வொரு படைப்பையும் அறிந்தவன் என்று கூறுகிறார்கள் அவன் பசுமையான மரத்திலிருந்து உங்களுக்காக நெருப்பை ஏற்படுத்தினான் அதிலிருந்து நீங்கள் தீ மூட்டுகின்றீர்கள் أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم வானங்களையும் பூமியையும் படைத்தவன் இவர்களை போன்றவர்களை படைக்க சக்தி பெற்றவன் இல்லையா ஆம் அவன் மிகப்பெரிய படைப்பாளன் அறிந்தவன்

இலை எவனது கையில் ஒவ்வொரு பொருளின் அதிகாரங்களும் உள்ளனவோ அவன் தூயவன் அவனிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள்